Hi friends, welcome to my channel S D family. Chicken biryani இன்றைக்கி வீட்டில் எல்லோரும் செஞ்சோம். எங்கள் அம்மா வந்து சிக்கன் பிரியாணி பண்ணாங்க. எல்லோரும் சேர்ந்து செஞ்சுருக்கோம் பாருங்கள். அடுப்பை பற்ற வச்சு எங்கள் மாமா வீட்டில் செஞ்சுருக்கோம் பாருங்கள். எப்படி எப்படி செஞ்சுருக்காங்கங்கிறத பாருங்கள். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு, ரொம்ப ஃபன்னாகவும் போயிடுச்சு. எப்படி என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்றத பாருங்கள். எல்லோரும் சேர்ந்து செஞ்சோம், அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு பாருங்கள். கல் எடுத்து வச்சு பிரியாணிக்கு எல்லாம் ரெடி பண்ணி கன்றுக்குட்டி பாருங்கள். எங்கள் வீட்டில் ஒரு வாரம் தான் ஆகுது போட்டிருக்கு. எங்கள் மாமன் பையன் வந்து ஏலக்காய் வந்து இது பண்ணி வைக்கிறான். அதுக்கு பிரியாணிக்கு உள்ள மசாலா எல்லாம் போட்டுட்டு டால்ட்டா போட்டுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு அது எல்லாத்தையும் போட்டு அடுப்பை எரிய விட்டுட்டு எல்லாம் சேர்ந்து செஞ்சுருக்கோம். பட்டை, கிராம்பு, பெருஞ்சீரகம், முந்திரி எல்லோரும் எல்லாத்தையும் போட்டு இது பண்ணிவிட்டு ஆனியன் போடுறாங்க. நெக்ஸ்ட்டு ஆனியன் போடுவாங்க. ஆனியன் போட்டு நல்லா வதக்கிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் சேர்ந்து செஞ்சுருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்காங்க. போட்டு நல்லா வதக்கிட்டு தக்காளி ஆட் பண்ணிவிட்டு தக்காளியும் வதக்கிடுங்க. வதக்கிட்டாங்க. மஞ்சத்தூள் போட்டு இது எங்கள் அம்மா ஸ்டைலில் வந்து பிரியாணி பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஃபுல் வீடியோவும் மறக்காமல் பாருங்கள். உப்பு தேவையான அளவு போட்டுட்டு நல்லா வதக்கிடணும். புதினா, கொத்தமல்லி அதெல்லாம் போட்டிருக்காங்க. நல்லா வதக்கிட்டு மசாலா, பிரியாணி மசாலா, தனி மிளகாத்தூள் தேவையான அளவு போட்டுட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிடணும். நல்லா வதக்குறாங்க. சிக்கன் பிரியாணி எப்படி பேஸ்ட்டு போல் ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து தயிர் போடுறாங்க. தயிர் போட்டுட்டு சிக்கன் போடுறாங்க. நல்லா வதக்கிட்டு சிக்கன் வந்து ஆட் பண்ணுறாங்க பாருங்கள். என்னோடய சேனலில் வந்து ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். தண்ணி வந்து ஆட் பண்ணுறாங்க. அதுக்கு அளவுக்கு தண்ணியை ஆட் பண்ணிகிட்ருக்காங்க.
Okay sir.
மாமியார் பாருங்கள், பிரியாணி போடுறாங்க. நல்லா தான் போட்டாங்க.
என்ன பேசுகிறதே தெரியலையா?
இல்லை இல்லை பேசிட்டு தான் இருக்கோம்.
ஆ ஆ ஆ அரிசி போட்டுட்டு அளந்து இடையிலேயே பிள்ளைங்க வந்து
அந்த அரிசி போடுறாங்க பாருங்கள். அரிசியை போட்டுட்டு அந்த அந்த கேக்கு ஒரு break breakfast morning breakfast cake வாங்கிட்டு வந்தோம். கேக் சாப்பிட்டுட்ருக்காங்க பிள்ளைங்க.
ஆ ஆ உடனே இவங்க ரெடி பண்ணிகிட்ருக்காங்க.
ஜாலியாக இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே க வயல் காடு, பக்கத்தில் காடு, அப்படியே இயற்கையான மரம் தோட்டங்கள், தென்னை மரம், மாமரம், கொய்யா மரம்.
ஆ லெமன் புழிஞ்சு விட்றாங்க லாஸ்ட்டாக. லாஸ்ட்டாக வந்து அரிசி எல்லாம் போட்டு எல்லாம் கிண்டி விட்டுட்டு எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு பார்த்துட்டு மூடி போட்டாங்க. மூடி போட்டு ஒரு பத் இவ்வளோ நிமிஷம் வந்து half an hour வந்து
ஒரு half an hour கழிச்சு பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. அந்த வீடியோ எடுக்க மறந்துட்டோம் நாங்கள். எடு இறக்கி வைக்கும்போது தம் போட்டாச்சு.
அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து தம் போட்டாங்க.
அந்த எடுக்க மறந்துட்டோம்.
தம் எடுத்துட்டாங்க. இந்த பாருங்கள், தம் எடுத்துட்டு இந்த பிரியாணி ரெடி.
அதனால் தம் எடுத்துகிட்டு வெளியே எடுத்துகிட்டு வந்துட்டோம். எடுத்துகிட்டு வந்துட்டு இது பண்ணுறோம்.
பிரியாணி ரெடி பாருங்கள்.
நல்லா இருந்துச்சுங்க. நல்லா பொல பொலன்னு சூப்பராக அருமையாக பண்ணியிருந்தாங்க. சிக்கன் கிரேவியும் பண்ணியிருந்தாங்க.
பிரியாணி, சிக்கன் கிரேவி, முட்டை, ஆனியன் ரைத்தா பாருங்கள்.
முட்டை அருமையாக இருந்துச்சு. அருமையாக இருந்துச்சு.